I'm Fairoza. So ஈர்ப்பு தன்மை உங்களுக்கு ஏன் ஒர்க் ஆக மாட்டேது? நிறைய பேருக்கு வந்து இருக்கிறது அட்ராக்ஷன். நான் வந்து மேனிஃபெஸ்டேஷன் பண்றேன், அஃபர்மேஷன் எடுக்க, விஷுவலைசேஷன் பண்றேன், பட் நான் நினைக்கிறது நடக்கல. அந்த மாதிரி ஒரு கவலை இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் நான் சொல்ல போறேன். வந்து நிறைய பேருக்கு வந்து எதுவுமே எனக்கு வந்து கிடைக்க மாட்டேங்குது, எனக்கு வந்து லைஃபே வந்து வேஸ்டா இருக்கு, எனக்கு வந்து பணம் கிடைக்க மாட்டேங்குது, சந்தோஷமே இல்லை, என்னடா இந்த வாழ்க்கை, எதுக்குதான் நம்ம வாழ்றோம், எது பண்ணாலும் ஃபெயிலரா இருக்கு, எதுவுமே எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, தோல்வியில இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் நெகட்டிவ் செல்ஃப் டாக் பண்ணிட்டே தான் இருப்பாங்க. இருந்தாலும் அவங்க மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுவாங்க, அஃபர்மேஷன் பண்ணுவாங்க, பட் அவங்களுக்கு நடக்காம இருக்கனால எனக்கு வந்து law of attraction course எனக்கு கூட தெரியும், அந்த ஈர்ப்புத்தன்மை பத்தி எல்லாமே தெரியும், நான் பண்ணின்னு இருக்கிறேன், அதெல்லாம் போய் கூட அவங்க மனசுக்குள்ள நினைக்க தோணும். கரெக்டா? சோ நான் சொல்ல போறது ஈர்ப்பு தன்மை ஒர்க் பண்றது கரெக்டா தான் ஒர்க் பண்ணும். பட் நம்ம எப்படி இருக்கிறோம் அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சோ ஒரு விஷயத்த வந்து நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். சோ நீங்க ஒரு லாங்குவேஜ்ல வந்து இப்போ எக்ஸாம்பிள் உங்களுக்கு ஒரு பணம் பற்றாக்குறையா இருக்கு, எனக்கு மணி அஃபர்மேஷன் வேணும், மணி எனர்ஜி வேணும், மணி மேனிஃபெஸ்டேஷன் பண்ணணும்னா, சோ மாதத்துல எனக்கு ஒரு 50,000 ரூபாய் வேண்டும் இறைவா நன்றி, thank you universe, எனக்கு வந்து 50,000 ரூபாய் கிடைத்துன்னு இருக்குதுன்னு சொல்லி நீங்க வாயால சொல்லிடுறீங்க, மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிடுறீங்க. அந்த நாள் ஃபுல்லாவே உங்களுக்கு எப்படி இருக்கும்னா, ஒரு சில 10 நிமிஷம் நீங்க ஒரு பாசிட்டிவா இருப்பீங்க, அடுத்தது எதிர்மறை எண்ணங்களோட மனிதரை சந்திப்பீங்க, ஒரு சுச்சுவேஷன் வரலாம், ஒரு ப்ராப்ளம் வரலாம். சோ உங்களோட ஃப்ரீக்வன்சி என்ன ஆகும்னா உங்களுக்குள்ளேயே ஒரு சந்தேக மனப்பான்மை வந்துடும். சோ நம்மளுக்கு வந்து காலையில ஒரு பிராக்டிஸ் பண்றது பெரிய விஷயம் கிடையாது. ஆனா அந்த நாள் ஃபுல்லாவே நம்மளோட ஆட்டிடியூட்டோ நம்மளோட உணர்ச்சிகள் வந்து பாசிட்டிவா இருக்கான்னா நீங்களே நினைச்சு கேட்டு பாருங்க, நான் எப்பவுமே பாசிட்டிவா இருக்கிறீங்களா? ஸோ நிறைய பேர் வந்து இருக்கிறது இல்லை. ஸோ ஏன்னா நம்ம சந்திக்கிற சூழ்நிலையும் மனிதர்களும் நம்ம செய்கின்ற வேலையும் எல்லாமே நம்மளோட மனநிலை மாத்துது. ஸோ நம்ம எவ்வளவுதான் பாசிட்டிவ் இருந்தாலும் அந்த சூழ்நிலைக்கு நம்ம அடிக்ட் ஆயிடும். ஸோ இது நீங்க தடுக்கிறது எப்படின்னா, இந்த 5 விஷயத்த நீங்க வந்து ஃபாலோ பண்ணுங்க, 5 விஷயத்தை வந்து எலிமினேட் பண்ணுங்க. ஸோ ஒன்னு 5 விஷயம் ஃபாலோ பண்ணா ஒரு 5 விஷயம் வந்து நீங்க எலிமினேட் பண்ணணும். ஸோ அது என்னென்ன விஷயம்னா, உங்களுக்குள்ள வந்து ஒரு லேசினஸ் இருக்கும். அதாவது நம்ம 24 மணி நேரத்துல சோ நம்ம நல்லா தூங்கி இருந்து எழுந்துக்கணும், 16 மணி நேரம் 16 ஹவர்ஸ் நம்ம எப்படி மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லி டைம் மேனேஜ்மெண்ட் பண்றது இல்லை. ஸோ அதனால நம்ம வந்து என்டர்டைன்மெண்ட் பார்ப்போம், சீரியல் பார்ப்போம், டைம் வேஸ்ட் பண்ணின்னு இருப்போம். நம்மளோட பிரைன் என்ன ஆகும்னா அன்வான்ட் திங்ஸ்ல வந்து ஃபோக்கஸ் ஆரம்பிக்கும். ஸோ சாட் பண்றது, வீடியோ பார்க்கறது, இந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களோட எண்ணங்கள் வந்து கன்ஃபியூஸ் ஆயிடும். ஸோ நீங்க என்ன பண்றீங்களோ உங்களுக்கு தெரியாம உங்களோட பாடி வந்து லேசினஸா, எனர்ஜி லோவா, நெகட்டிவ்ல போயிடும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு விஷயத்தை நீங்க இன்னைக்கு பண்ணணும்னா நாளைக்கு பாத்துக்கலாம்ப்பா, நாளைக்கு செய்யலாம். ஸோ ஒரு கிராட்டிடியூட் எழுதணும்னா கூட உங்களோட முக்கியமான ஒரு பங்கு தான் வந்து கிராட்டிடியூட் எழுதணும். உங்களோட கோல் வந்து நீங்க அடைவது மிகப்பெரிய ட்ரீம். அந்த ட்ரீமுக்கு ஒரு 10 நிமிஷம் கிராட்டிடியூட் எழுதுனா அதுவும் உங்களால எழுத முடியாது. ஸோ எனக்கு வேலை இருக்கு, நிறைய வேலை பண்ணுவீங்க, பட் அது வந்து அதை பிராக்டிஸ் பண்ண முடியாது. ஸோ லேசினஸும் தள்ளி போடுற பழக்கமும் உங்களுக்கு இருந்துச்சுன்னா அது வந்து நீங்க தவிர்த்துடலாம். செகண்ட் வந்து ஒரு பயம் இருக்கும். எப்பவுமே உங்களுக்கு அறியாமலே ஒரு மனசுக்குள்ள பயம் வந்துனே இருக்கும். ஸோ அந்த பயம் உங்களுக்கே தெரியாம, ஸோ எப்படி நம்ம ஃபியூச்சர் ஆக போகுது, இப்படியே இருந்துருமா, இப்படியே இருந்துருமா, எல்லாமே நம்மளுக்கு வந்து தோல்வி ஆகுது, இதே தான் நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா இது காரணம் எப்படி மாத்துறதுன்னு அடுத்து சொல்றேன். இந்த பயம் தான் உங்களுக்கு லாக் ஆகும். மூணாவது, எதிர்மறையான எண்ணங்களோட மனிதர்களை நீங்க சந்தித்தா அவங்களோட அந்த உணர்ச்சிகள், அந்த ஃப்ரீக்வன்சி உங்களுக்கு அட்டாக் ஆயிடும். ஸோ நீங்க எப்பவுமே பாசிட்டிவ் ஸ்மைலா சந்தோஷமா இருந்தாலும் அவங்க சொல்ற வார்த்தைக்கு நீங்க ஃபோக்கஸ் பண்ணி கவனிச்சீங்கன்னா, நீங்க ஒரு வெறுப்போட, கோபத்தோட, அந்த ஒரு குணத்தோட நீங்க மாறிடுவீங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆகும், உங்களுக்குள்ள இருக்கிற தன்னம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சம் ஆரம்பிச்சிரும். பயம் வரும், ஃபியர் வரும். ஸோ உங்களுக்கு வெறுப்பு வரும். எல்லாமே உங்களோட ஆட்டிடியூட்ல சேஞ்ச் ஆகும். ஸோ நாலாவது வந்து, ஸோ உங்களுக்கு negative thought. So negative self talk எப்படி பண்றீங்க? அடிக்கடியா நெகட்டிவ் செல்ஃப் டாக் ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை பரவாயில்ல, பட் நிறைய நீங்க அந்த மாதிரி பண்ணி பாத்துக்கலாம், இதெல்லாம் முடியாதுப்பா, இதெல்லாம் செய்ய முடியாது, முடியாதுன்னு ஒரு வார்த்தை வந்தாலும் அந்த வார்த்தை தான் உங்களுக்கு அடுத்தது அடுத்தது வரும். ஸோ நெகட்டிவ் வார்த்தை எவ்வளவு பண்றீங்க சொல்லி நீங்க நோட் பண்ணுங்க. ஸோ இது எல்லாமே நீங்க நோட் பண்ணீங்கன்னா உங்களை பத்தி அன்னைக்கு 24 ஹவர்ஸ்ல 16 ஹவர்ஸ் தான் நாங்க வந்து காலையில 5 மணில இருந்து நைட் 10 மணிக்கு தூங்குறீங்கன்னா அந்த நேரத்துல நீங்க எந்த அளவுக்கு அந்த ஃப்ரீக்வன்சி வைப்ரேஷன் யூஸ் பண்றீங்க, அது நெகட்டிவா பாசிட்டிவா சொல்லி கொஞ்சம் அவேர்னஸ்ல நீங்க நோட் பண்ணுங்க. நான் எதற்காக உங்களுக்கு பார்க்க சொல்றேன்னா, ஸோ நம்ம நினைக்கிறது எல்லாமே பிக் ட்ரீமா இருக்கும். ஒரு மில்லியனர் மைண்ட் செட் கொண்டு வரணும், நல்ல பிக் ட்ரீமா இருக்கணும், ஒரு நல்ல வீடு லக்ஸரியா வாங்கணும், நல்லா சம்பாதிக்கணும், லைஃப்ல நம்ம நினைக்கிறத அச்சீவ்மெண்ட் பண்றது பெரிய கனவு தான். ஆனா சின்ன விஷயத்த ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் நம்மளுக்காக செலவு பண்ணி நான் என்னதான் செய்யறேன், ஏன் எனக்கு ஒர்க் ஆக மாட்டேது, எதுக்காக என்னோட ஈர்ப்புத்தன்மை ஒர்க் ஆக மாட்டேது, ஏன் எனக்கு தோல்வி ஆகுது சொல்லி நீங்க கொஞ்சம் அனலைஸ் பண்ணா உங்களுக்கு தெரிஞ்சு வரும். ஸோ நான் சொல்றேன் இந்த டிப்ஸ் ஃபர்ஸ்ட் ஃபாலோ பண்ணுங்க. ஸோ உங்க ஏஜ் வந்து 30 இருக்கட்டும் இல்ல 40 இருக்கட்டும், உங்க லைஃப்ல எது எல்லாமே நீங்க செலவு பண்ணாம பணம் கொடுக்காம வந்து இருக்கிறது சொல்லி கொஞ்சம் பாருங்க. ஒரு சின்ன வயசுல உங்களுக்கு பர்த்டேக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்திருப்பாங்க. காலேஜ்ல படிக்கும் போது யாரோ ஒருத்தர் ஒரு புக்கு பென்னு எதுனா ஒண்ணு சொல்லி உங்களுக்கு கிஃப்ட் கொடுத்திருப்பாங்க. இல்ல ஃபீஸ் யாரா கட்டியிருப்பாங்க. எதுனா ஒரு செலிப்ரேஷன்லயோ இல்ல எதுனா ஒரு விசேஷமான ஒரு தருணத்திலயோ உங்க அப்பா அம்மா உங்க ஹஸ்பண்ட் உங்க வைஃப் உங்க பிள்ளைங்க யார் வேணாலும் உங்களோட ரிலேஷன்ஷிப்ல எதுனா ஒரு விஷயத்த உங்களுக்கு ஃப்ரீயா கிஃப்ட் கொடுத்திருப்பாங்க. அது பணமா இருக்கலாம், பொருளா இருக்கலாம். சோ நீங்க நினைச்ச மாதிரி அந்த கிஃப்ட் வாங்கி நீங்க சந்தோஷப்பட்டிருப்பீங்க. இப்ப நினைச்சு பாருங்க. சோ எது எல்லாமே உங்க ஏஜ்ல இருந்து 5 வயசுல இருந்து இப்போ உங்களோட ஏஜ் வந்து எது வேணாலும் இருக்கலாம், 40 இருக்கலாம், 30 இருக்கலாம், 45 கூட இருக்கலாம். அந்த ஏஜ் வரைக்கும் எத்தனை பொருட்கள் நீங்க ஃப்ரீயா உங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு நோட் பண்ணுங்க. சோ நோட் பண்ணும்போது இப்போ உங்களுக்கு ஒரு ஃபீலிங் வந்திருக்கும், நான் கேட்காமலே எனக்கு இறைவன் கொடுத்திருக்கிறேன், நான் கேட்காமலே எனக்கு ஒரு கிஃப்ட் கிடைச்சிருக்கு. ஸோ அப்பா அம்மா உங்களுக்கு நல்லா படிக்க வச்சிருப்பாங்க, காலேஜ் ஃபீஸ் கட்டியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் அப்பா அம்மாவோட கடமையை விட இறைவன் வந்து ஒருத்தர் மூலமாக உங்களுக்கு கிஃப்ட் கொடுத்திருக்கிறார். ஸோ நீங்க நினைக்காமலே எல்லாமே இந்த பிரபஞ்சம் கொடுத்துனே இருக்கு. ஸோ இன்னைக்கு நிறைய பேருக்கு வந்து ஒரு பிரியாணி இருக்கும், தந்தூரி இருக்கும், நல்லா ஃபுட் இருக்கும். அந்த நேரத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு இப்ப பசி இருக்கு, வேண்டாம், நான் அப்புறம் சாப்பிட்றேன்னு சொல்லுவாங்க. சோ சிலருங்க வந்து என்னம்மா இதே தானா, வேற எதுவும் சொல்லி செய்ய மாட்டியா அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அந்த எல்லா உணவுகளுக்கும் உங்களுக்கு கொடுத்திருந்தாலும் அந்த நன்றி உணர்வு வரலன்னா உங்களுக்கு அந்த சாப்பாடு மேல கூட வெறுப்பு வர தோணும். சோ உங்களுக்கு இப்போ நினைச்சு பாருங்க, உங்ககிட்ட என்னென்ன பொருட்கள் இருக்கு, வசதியோட இருக்கலாம் இல்ல வசதி இல்லாம இருக்கலாம். பட் ஒரே ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்க, உங்களை விட குறைவான வசதி இருக்கிறவங்க இன்னைக்கு சாப்பாடு இல்லாம எத்தனை பேர் கஷ்டப்பட்டுன்னு இருக்கிறாங்க. நல்லா வேலை இருக்கும், அந்த வேலையில திருப்தி இல்லாம இருக்கும், அந்த வேலை இல்லாம எத்தனை பேர் கஷ்டப்பட்டுன்னு இருக்கிறாங்க. இன்னைக்கு படிப்பு படிக்கிறதுக்கு வசதி இல்லை சொல்லி நிறைய பேர் படிக்கிறதுக்கு விட்டுட்டு டிராப் பண்ணிருப்பாங்க. சோ ஆனா நீங்க நல்லா படிச்சிருப்பீங்க, ஆனா நம்ம மன நிம்மதி இல்லாம இருப்பீங்க. சோ ஒரு விஷயத்தை நீங்க கம்பேர் மத்தவங்களை பண்றதை விட என்னை விட அவங்க வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டுன்னு இருக்காங்க, கடவுள் எனக்கு கொடுத்திருக்காங்க எல்லாம், உணவு, உடை, படிப்பு, எல்லாம் சந்தோஷம் கொடுத்திருக்கிறது. ஸோ இருக்கிறத வச்சு நீங்க அனலைஸ் பண்ணா உங்களுக்கு தெரிய வரும், இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு வாரி வாரி எல்லாமே கொடுத்திருக்கு. ஸோ அந்த ஃபோக்கஸ் நீங்க பண்ணா போதும். நீங்க தேடுறது ஒரு விஷயம் இருக்கலாம், ரெண்டு விஷயம் இருக்கலாம், பட் நிறைய விஷயம் இந்த உலகத்துல பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்திருக்கும். ஸோ அந்த ஃபோக்கஸ் கொண்டு வந்தா உங்களுக்கு எல்லாமே கிடைச்சுன்னு இருக்கு, உங்க லைஃப் நல்லா இருக்கு சொல்லி நீங்க அப்போதான் உங்களோட மைண்ட் செட் நம்பும். ஸோ காலையில நீங்க எழுந்து ஒரு விஷயத்த நீங்க தேடுறீங்க, அது கிடைக்குதோ இல்லையோ, பட் கிடைக்காதுக்கு முன்னாடியே அது உங்ககிட்ட வந்துச்சு, கிடைச்சிடுச்சு சொல்லி இந்த ஒரு மனசார அஃபர்மேஷன் எனக்கு நன்றி இறைவா, நன்றி, thank you universe, எனக்கு நான் நினைச்சது இன்னைக்கு கிடைச்சிச்சு, நான் நினைச்ச மாதிரி ஒரு கிஃப்ட் கிடைச்சிச்சு, நான் நினைச்ச மாதிரி வேலை கிடைச்சிச்சு, எல்லா விஷயத்துக்கும் தேடி தேடி நன்றி சொல்லி பாருங்க. அடுத்தது நீங்க தேடாமலேயோ நீங்க கேட்காமலேயோ இந்த பிரபஞ்சம் உங்ககிட்ட அந்த விஷயம் வந்து சேரும். ஸோ இந்த ஒரு பழக்கம் வந்து தொடர்ந்து பண்ணுங்க. செகண்ட் வந்து அஃபர்மேஷன். உங்க மனசுக்குள்ள உங்களோட மைண்ட் செட் பாசிட்டிவா இருக்கும் போது நான் எல்லாமே செய்ய முடியும், என்னால வந்து எதுவுமே சாதிக்க முடியும், என்னால இந்த பிரபஞ்சம் நல்ல சக்தி கொடுத்திருக்கு, எனக்கு அறிவு கொடுத்திருக்கு, ஞானம் இருக்கு, ஸோ என்னால எதுவுமே முயற்சி செய்து வெற்றி பெற முடியும். ஒரு தோல்வி இருந்தாலும் அந்த தோல்வி எனக்கு பல பாடங்களை கற்றுக் கொண்டு வந்தது. ஸோ அந்த தோல்வியால நான் வந்து ஒரு நல்ல அனுபவத்தை பெறுகிறேன்னு சொல்லி ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பாசிட்டிவ் அஃபர்மேஷன் நீங்க சொல்லி பழகுங்க. ஸோ ஒரு நாளைக்கு 3 டைம்ஸ் சொன்னா போதும், நீங்க அடுத்த 30 நாள்ல உங்க லைஃப்ல எல்லாமே பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொண்டு வந்துரும். ஸோ உங்களுக்கு மத்த மேல யார் எதிர்மறையான எண்ணங்கள் இருந்தாலும், எதிர்மறையான மனிதர்கள் நீங்க சந்திச்சாலும் உங்களோட மைண்ட் செட் சொல்லும், you have a positive mind set, உங்ககிட்ட அதிகமான நேர்மறை எண்ணம் இருக்கு, உங்களால எதுவுமே பண்ண முடியாது சொல்லி உங்களுக்குள்ள இருக்கிற தன்னம்பிக்கை, உங்களோட உணர்ச்சி வைப்ரேஷன் எல்லாமே இன்க்ரீஸ் ஆகும். உங்களுக்கு இந்த விஷயம் இன்னைக்கு எந்த நாள்ல நீங்க என்ன பண்ண போறீங்க, என்ன பிராக்டிஸ் பண்ண போறீங்க, என்ன வேலை செய்றீங்க, அது சக்சஸ்ஃபுல்லா பண்றதுக்கு ஒரு சின்ன விஷுவலைசேஷன் பண்ணுங்க. ஸோ நீங்க ஒரு ஒர்க் பண்ண போறீங்க, அந்த ஒர்க் வந்து பர்ஃபெக்டா முடிக்கிற மாதிரி ஒரு விஷுவலைசேஷன் காலையில எழுந்தோட ஒரு சின்ன விஷுவலைசேஷன் பண்ணுங்க. இல்லையா ஒரு விஷயம் நீங்க அடைய போறீங்க, ஒரு விஷயத்தை நீங்க வாங்க போறீங்கன்னா அது உங்ககிட்ட வந்துச்சுன்னா நீங்க எவ்வளவு ஹாப்பினஸா இருப்பீங்க சொல்லி ஒரு விஷுவலைசேஷன் பண்ணுங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது நீங்க சின்ன சின்ன வெற்றியை கொண்டு நீங்க பயணம் செய்யறது ரொம்ப ஈஸி ஆயிடும். ஸோ உங்களோட கற்பனை திறன், உங்களோட நம்பிக்கை, இது எல்லாமே நீங்க நினைச்சது பாசிட்டிவா ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ அடுத்தது வந்து கற்றல். ஸோ சில விஷயம் வந்து நம்மளுக்கு எவ்வளவுதான் பயிற்சி பண்ணாலும் ஒரு புத்தகம் தர்ற ஒரு ஞானம் இருக்கே, அது மிகப்பெரிய ஞானம். ஒவ்வொரு விஷயம் வந்து ஒவ்வொரு அனுபவமா அந்த புத்தகத்தை எழுதியிருப்பாங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்ச புத்தகம் எந்த மாதிரி புத்தகம் உங்களுக்கு பிடிக்குமோ ஒரு நாளைக்கு 2 பேஜ் நீங்க படிச்சா போதும், உங்களுக்குள்ள இருக்கிற இந்த பிரபஞ்சம் அதிகமான ஞானத்தை உங்களுக்கு கொடுக்கும். இந்த ஒரு பொக்கிஷம் சப்கான்சியஸ் மைண்ட், இந்த ஒரு பிரைன் மூலமா தான் இன்னைக்கு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட்ல இருந்து இன்னைக்கு பெரிய பெரிய ஒரு சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சிருக்கிறது எல்லாமே ஒரு மனிதனோட மூளை மட்டும் தான். அந்த மூளையை ஆக்டிவேஷனா பண்ணணும்னா நீங்க டெய்லி ஒரு ஸ்கில்ல கத்துக்கணும், இல்ல ஒரு புக்கை படிக்கணும், ஒரு சின்ன ஒரு நியூ ஸ்கில்ல கத்துக்கணும், உங்களோட பிரைன் வந்து டெவலப் ஆகும். அப்போதான் உங்க லைஃப்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுறது நீங்க கண்கூடவா பாப்பீங்க. வந்து எப்பவுமே வந்து எனக்கு நேரம் இல்லை, நேரம் பத்தல, நேரம் இல்லைன்னு நிறைய பேர் சொல்றது நான் பார்த்திருக்கிறேன். பட் நேரம் என்பது அது பாட்டுக்கு அது செய்தினதான் இருக்கும். நேரம் வந்து யாருக்காகவும் நிக்காது. அதே போலதான் உங்களோட ப்ரோக்ரஸ் வந்து யாருக்காகவும் ஸ்டாப் பண்ணாம உங்களோட வேலையை அந்தந்த நேரத்துல நீங்க செய்ய பழகிக்கோங்க. ஸோ அந்த மாதிரி செய்யும் போது ஒரு நாளைக்கு 1% இம்ப்ரூவ்மெண்ட் உங்க லைஃப்ல ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் பாருங்க, 30 டேஸ்ல நீங்க செய்யற பிராக்டிஸ், நீங்க எதுக்காக நீங்க ஒரு பயணத்தை மேற்கொள்றீங்களோ, உங்களோட ட்ரீம் சக்சஸ் ஆகிறதுக்கு எந்த அளவுக்கு முயற்சி பண்றீங்களோ அது எல்லாமே ப்ரோக்ரஸா வரும்.
ஸோ இந்த ஹேபிட் நீங்க தொடர்ந்து பயிற்சி பண்ணா உங்களுக்கு வெறுப்பு வராது, நன்றி உணர்வு அதிகரிக்கும். மத்தவங்களை கம்பேர் பண்றதை விட நீங்க இப்போ நான் நல்லா இருக்கிறேன், சந்தோஷமா இருக்கிறேன், இதுக்கு நன்றின்னு சொல்வீங்க. அஃபர்மேஷன் சொல்லும் போது உங்களோட பாசிட்டிவ் மைண்ட் செட் ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ உங்களுக்கு எதிர்மறையான எண்ணங்கள் இருந்தாலும் உங்களுக்கு எதுவுமே வராது. ஸோ உங்க மைண்ட்ல எனர்ஜில எல்லாமே பாசிட்டிவ் வைப்ரேஷனும் பாசிட்டிவ் உணர்ச்சிகள் அதிகமா ஃப்ரீக்வன்சி நீங்க வெளிப்படுத்தா அந்த பிரபஞ்சம் நீங்க என்ன கேட்குறீங்களோ அந்த ஒரு விஷயம் சீக்கிரமா உங்களை வந்து அடைக்கும். ஸோ law of attraction ஈர்ப்பு தன்மையோட நீங்க ட்ரீம் வந்து எது வேணாலும் இருக்கலாம். வீடு, ஜாப், கரியர், ஹெல்த் எது வேணாலும் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷனோட உங்க குணநலங்கள் இருந்துச்சுன்னா உங்களுக்கு எப்பவுமே இந்த பிரபஞ்சம் ஹெல்ப் பண்ணினே இருக்கும், கண்டினியூ ப்ரோக்ரஸ் இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்களுக்கு வேற எந்த ஒரு டாபிக் வேணும்னு சொல்லி உங்க ஈர்ப்பு தன்மையில எந்த ஒரு கொஸ்டின் இருந்தாலும் என்ன கேட்கலாம். I will explain it you. Thank you.